இப்ப கார்த்திகை மாதம் நிறைய பேர் இப்போ மாலை போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, கானா பாடகி ஒருத்தங்க இசைவாணின்னு, அவங்க கூட ஒரு பாடல் ஒண்ணு பாடி அது வந்து சர்ச்சையா போயிட்டுருக்குது. ஏன் ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்கள் நுழையக்கூடாது அப்படின்ற மாதிரி அத உடைக்கும் விதமா அவங்க பாடல் பாடியிருக்காங்க.
இவங்க என்ன பெரிய பாடகி? கேஜே யேசுதாஸ் அவர்கள் நான் பாடி இந்த கதவை திறக்க வைக்கட்டுமா? அவர் கேஜே யேசுதாஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இசையினுடைய நாயகன். அந்த இறைவனுடைய வாசல் நீ பூட்டி வச்சுட்டு அது தானா திறக்கும்னார். இன்னைக்கு உலகத்துல அங்க கடவுள் இல்லைன்னு அவர் அந்த வார்த்தை சொல்லி, அதாவது இந்த உலகத்துல நீங்க 9 கிரகம், சந்திர பகவான், சூரிய பகவான், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பகவான்னு பேர் வச்சுட்டீங்க. அதே மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் ஏதோ ஒரு வகையில ஸ்தலம் வச்சிருக்கீங்க, பரிகார ஸ்தலம். ஒவ்வொரு ஆலயம், சிவன் ஆலயத்துக்கு ஒரு கோவிலா இருந்தாலும் 9 கிரகத்துக்கும் கோயில் வச்சிருக்கீங்க. பத்தாக்குறைக்கு இந்த நீங்க கும்பிடுற ஒவ்வொரு சாமிக்குமே அந்தந்த கதிர்வீச்சு விழுகிற இடத்துல ஆலயங்கள் தான் இருக்கு. அது நீங்க எந்த மதமா வேணாலும் இருந்துட்டு போங்க. இந்த உலகத்தை இயக்குவது கிரகங்களும் பிரபஞ்சமும்னா, அந்த கிரகங்களும் பிரபஞ்சத்தினுடைய கதிர்வுகள் விழுகிற இடத்துல இறைவன் தான் ஆலயம். அப்போ இந்த உலகமே கண்ணுக்கு தெரியாத ஒரு அணுவுல சுத்துதுங்கிறீங்க. அந்த அணுவுக்குள் அணுவானவன் இறைவன் அப்படிங்க. அப்போ இந்த உலகத்தை படைச்ச இறைவனுக்கு உருவம் கிடையாது அப்படின்னு. இப்போ இந்த உலகத்துல இருக்க அத்தனை உயிர்களையும் சரி உடைமைகளையும் சரி இயக்குவது இறைவன். அப்போ இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்படி? இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப ஏதோ ஒரு வழியில இந்த இறைவன் தான் இந்த இடத்துல எல்லாம் ஆட்கொண்டு. இன்னைக்கு இறைவன் இருக்குன்னு சொல்ற இடத்துலயும் அவங்க தான் இருக்காங்க. இப்போ உங்களை எப்படி சொல்லலாம், திருச்செந்தூர் கடல் எடுத்துக்கோங்க, பொதுவாகவே கடற்கரை எடுத்துக்கங்க, ராமேஸ்வரம் பெருமாள், இங்க தென் மாவட்டத்துல மட்டும் எடுத்துக்கிறேன், ராமேஸ்வரம் பெருமாள், கன்னியாகுமரி மாவட்டத்துல மேரி மாதா, வேளாங்கண்ணி மேரி மாதா, கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா நாகூர் ஆண்டவர் யார் அல்லா இருப்பார். இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர், திருச்செந்தூர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். இப்படி கடற்கரையின் ஓரத்தில் அத்தனை இறைவனும் குடிகொண்டிருக்கு. இறைவன் எந்த மதத்தை சார்ந்தவன், கடல் எந்த மதத்துக்கு? இல்ல நான் கேட்கிறேன், இந்த உலகத்தில் அனைத்து பொருளும் உருவாகக்கூடிய அனைத்து பொருளும் ஒரு நாள் கெடும். இந்த உலகமே அழிந்தாலும் கெடாத ஒரு பொருள் கடல். நீ எதை கொண்டு போய் கலந்தாலும் கெடாது. அந்த கெட்டு போகாத இடத்தில் ஆட்சி பண்ணக்கூடிய மும்மதங்களில் எந்த மதத்தை சார்ந்தவன்? இந்த உலகத்தையே, அதாவது கடல் இல்லைன்னா இந்த உலகம் இல்லை, கடல் இல்லைன்னா வான் மேகம் இல்லை, வான் மேகம் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா இயற்கை இல்லை, இயற்கை இல்லைன்னா நம்மளை மாதிரி மனித இனங்களே இல்லை. எப்படி இயற்கை இல்லைன்னா நம்மளை மாதிரி மனித இனங்கள் இல்லை, எந்த உயிரினங்களும் இல்லை. அப்போ படைச்சதே அந்த கடல் அப்படின்னா, அதனாலதான் இன்னைக்கும் படைத்தவன் கெடுவதில்லை கடல்.
உங்களால எதை வேணாலும் அளவிட முடியும், கடலை அளவிட முடியாதுங்கிறான். அப்போ அந்த கடல்ங்கிறது யாரு? நம்மளுடைய இறைவன். உங்களுக்கு அந்த பொண்ணு பாடி இருக்கலாம், அதனுடைய எப்படி சொல்லலாம், என்ன கோளாறு. அதாவது இன்னைக்கு இறைவன் இருக்கு, அதாவது சொல்லுவாங்க, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கு. ஒரு கல்லை நீ நாயகனா நினைச்சாதான் அது உள்ள இருக்கும். வெறும் கல்லுன்னு நினைச்சீன்னா, அதாவது சாணம் இருக்கு இல்லைங்களா, இதுல நீ இறைவன் பிடிக்கும் போது அது கெடுவதில்லை. அந்த சாணம், அந்த சாணத்தை நீ வந்து கரைச்சி மருந்துன்னு தொளிக்கும் போது வாசல்ல அது மருந்தா இருக்குது. அந்த சாணத்தை குப்பையில போடும்போது அது உரமா இருக்குது. நீ எதுவா நினைக்கிற அதுவா அது மாறுது. அதனாலதான் இன்னைக்கும் பசுஞ்சாணம் இறைவனுடைய உங்களுக்கு அந்த முதல் தெய்வமா அந்த பசுஞ்சாணத்தை வச்சிருக்கும். நீ என்னவா நினைக்கிற, உன் எண்ணம் உன் செயல்பாடை குறிக்கும். எண்ணமே வாழ்க்கை. இந்த பொண்ணுக்கு ஐயப்ப சாமி இல்லை அப்படின்னு சொன்னா, அதாவது இறைவனுடைய ஆலயங்கள் எழுந்தருளி இருக்கிற இடத்துல நாம கட்டல, அவனா உருவாயிருக்கான். இப்போ
அவங்க ஐயப்ப சாமி இல்லன்னு சொல்லல. அந்த பாட்டு மூலமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உள்ள வந்தா என்ன? பெண்கள ஏன் உள்ள நுழைய விட மாட்டேன்றீங்க?
அது அர்த்தம் தானே. அதாவது இறைவன் இருக்கிற இடத்துல பயபக்தின்னு ஒண்ணு இருக்கும். ஏதோ ஒரு வழியில இறைவன் மையம் கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க என்ன பெரியாரினுடைய அப்படின்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கும் மதத்துக்கு எதிரானவர்னு சொல்லிதான் அவர் பேசுறாங்க. அதாவது அன்னைக்கு இருந்த கொடுமைகளுக்காக அவர் சொன்ன வார்த்தை வேறு. அன்னைக்கு வந்து வெள்ளைக்காரங்காலத்துல இருக்கிறதுக்கு இடம் கிடையாது, நிறைய கொடுமைகள், வன்கொடுமை, பெண் கொடுமை எல்லாம் நிறைய இருந்தது. இன்னைக்கு உங்களுக்கு சுதந்திரம் கருது தன்னோடம், அதாவது ஆணுக்கு பெண் சமம்ங்கிற ஒரு உரிமையை வாங்கி கொடுத்ததுனால பேசுறாங்கன்னு அதுலயே பேர் வச்சிருக்காங்க பாருங்க, சபரிமலை, திருப்பதி மலை, இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் நம்ம தனிமையில போக முடியாது. ஏன்னா மிருகங்கள் மாதவிடாய் காலங்கள்ல பிரச்சனைகள் வரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. மாதவிடாய் காலங்கள்ல பிரச்சனைகள் வரும். இதனால மற்ற மக்களுக்கும் பிரச்சனை வரும். இப்ப இந்த மாதவிடாய்ங்கிறது இன்னைக்கு இருக்கிற உணவு திங்கிறவங்களுக்கு 10 வயசு இல்லை, 7 வயசு குழந்தைகளுக்கெல்லாம் வந்துருது. அப்படி பார்த்தா ஐயப்ப சாமிக்கெல்லாம் ஃபியூச்சர்ல யாருமே மாலையே போட முடியாது, பெண்களை மாலையே போட முடியாது.
ம்.
அப்போ உங்களுக்கு அன்னைக்கு கொண்டுட்டு வந்த விஷயம் வேற. அதாவது ஒரு பெண்களினுடைய அந்த உதிரி போக்கு, அந்த நேரத்துல அவங்க படக்கூடிய துன்பம் ஒதுங்க முடியாது, காடு கரை இல்ல மிருகங்களினுடைய பாதிப்பு, இது மற்றவங்களுக்கும் பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு உதவியில சொன்னது. இறைவன் இல்லைன்னு எந்த இடத்துலையும் குறிப்பிடல. இறைவன் வந்து அதே மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, கல்யாணம் ஆகி கணவன் இல்லாதவங்கள மாலை போட்டு போறவங்க இருப்பாங்க. நிறைய பேர் குடும்பத்தை துறந்தவன் ஆன்மீகத்துள்ளே இருப்பான். நிறைய லேடிஸ் எல்லாம் போய் பாருங்க.
கணவனை இழந்து கணவன் மனைவி அந்யோன்யத்தை பிரிஞ்ச அத்தனை பேருமே நிறைய பேர் ஆன்மீகத்துல இருப்பாங்க. அவங்க ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு உன்னால ஏன் பேச முடியல? அவங்க சொல்லுவாங்க, அதாவது இல்ல தனிமைப்படுத்தப்பட்டவன், அதாவது சொல்லுவாங்கல்ல, உறவுகளோடு வாழ தகுதியற்றவன் ஒரு கட்டு விறகுல வேவதற்கு. அந்த காலத்துல எல்லாம் உறவுகளோட வாழ்றதுக்கு ஒரு கட்டு விறகுகளை செத்துடலான்னு சொல்றது இன்னைக்கு இருக்கிற சமூகத்தினுடைய நம்ம வாழ முடியாத ஒரு பிரச்சனைக்கு சொல்றது.
ம்.
ஆனா அன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. உறவுகளோடு வாழ தகுதியற்றவன், அதாவது உறவுகளை இழந்தவன் சுடுகாட்டுல இருப்பாங்க, செத்து போயிடுவான். இன்னைக்கு உறவுகளை பத்தியே உனக்கு தெரியாது. ஏன்னா அங்காளி பங்காளி சண்டைன்னா தான் உனக்கு தெரியும். இன்னைக்கு பணம் மட்டுமே வாழ்க்கை. நீ இன்னைக்கு இந்த ஐயப்பனை பத்தி பேசுனதுனாலதான் நீ இன்னைக்கு இவ்வளவு ஃபேமஸ், இல்லைன்னா உன் பேரே தெரியாது. ஏங்க என்ன பேர் சொன்னீங்க?
இசைவாணி.
இந்த பேரை உங்களுக்கு யார்கிட்டயாவது இதுக்கு முன்னாடி சொன்னா தெரிஞ்சிருக்குமா? அதாவது
அவங்க கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க.
வெளிநாட்டுக்காரங்க சாப்பாடு கொடுத்ததுனால மாறினது தானே கிறிஸ்துவ மதம். அதாவது நிறைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாருமே இறை தூதர்கள்னு சொல்றாங்க. கர்த்தரே தன்னை கர்த்தர்னு சொன்னது இல்லையே. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் நாமத்தின் பேரால். எப்படி உங்க அப்பா அம்மாவுடைய பரிசுத்த அந்த ஆன்மாவினுடைய அங்கம் தான் நீ அப்படின்ன மாதிரி இருப்பாரு. அவர்களுடைய அணுக்களும் உயிரும் நல்லா இருந்ததுன்னா உனக்கு நல்லா இருக்கும். இங்க எல்லா மதத்தினுடைய கோட்பாடும் ஒண்ணுதான். இங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அதாவது இறைவன் எந்த இடத்துலயும் வந்து இந்த மதத்துக்கு இந்த பொதுவாகவே மன்னர்கள் காலத்துல கட்டினது, இப்ப இந்தியாவிலேன்னு எடுத்துக்கோங்களேன், இந்தியாவுல மன்னர்கள் காலத்துல கட்டின கோயில்கள்லாம் எது? இந்து கோயில்கள். அப்போ அரசாங்க ஆவணத்தோடு இன்னைக்கு இருக்கிற கோயில்கள் இந்து கோயில்கள். ஆனா அந்த மன்னர்கள் காலத்துல இருக்கும் போதே மன்னர்களை அடக்கி ஆட்சி செய்தது யாது? கிறிஸ்தவர்கள். இன்னைக்கு இந்து மதத்தை அடக்கி ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறது யாரு? கிறிஸ்தவ மதம். அப்போ இங்க இறைவனுக்குள்ள பாகுபாடு இல்லை, அந்த மத கோட்பாடுக்குள்ள பாகுபாடு. கர்த்தர் ஒளி வடிவுல தான் வாழ்றாருங்கிறான். நாங்களும் தீபத்தை ஏற்றி ஒளி வடிவுல தான் இருக்கோம். அதைத்தான் சொன்னேன், முக்கடலின் சங்கம். உங்களுக்கு கடல் தான் உலகத்தை உருவாக்கு. இந்த கடல் எந்த இறைவனுக்கு சொந்தம் அப்படின்னா இன்னைக்கும் பார்க்கடல் பரந்தாமனுக்கு சொந்தம்னு இருக்கும். பறந்து விரிந்து கிடக்கிற பரந்தாமன். மகாலட்சுமினா உப்புன்னு சொல்றோம். நவ கிரகங்களை தெய்வமா நம்ம கும்பிடுறோம். நவ கிரகங்களை 27 நட்சத்திரத்தை தெய்வமா கும்பிடுறோம். கடலை கும்பிடுறோம், மண்ணை கும்பிடுறோம், மரத்தை கும்பிடுறோம், செடியை கும்பிடுறோம், கொடி. இயற்கையினுடைய படைப்புல இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனையும் இறைவனா கும்பிடுறது இந்து மதத்துல மட்டும்தான். நீ நிழலை மட்டும், நீ ஒன்ன கடவுளுங்கிற, நாங்க இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொன்னையும் கடவுளுங்கிறோம். இந்த மதம்ங்கிறது அது மதம் இல்ல, மார்க்கம்.
இஸ்லாம் மார்க்கம், கிறிஸ்துவ மார்க்கம், இந்து மார்க்கம், அதாவது எங்களினுடைய வழிமுறை. மதம்ங்கிறது மிருகத்துக்கு பிடிக்கும். நான் மதம் இல்லை, மார்க்கம். இந்துக்களின் மார்க்க முறையில், அதாவது இந்துக்களின் புனித பாதையில் பயணிக்க நான் முயற்சி பண்றேன்னு அர்த்தம். நானும் முழுமையான இந்து அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா? என்னுடைய நிறை குறைகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய குறைகளை நிவர்த்தி பண்ண பார்ப்பேனே தவிர, அந்த பொண்ணு ஒரு இறைவனை தனியா இந்த மாதிரி மட்டப்படுத்தி பேசுவது, அதற்கு முன் புனிதமா படுத்தின கே.ஜே. யேசுதாஸ்லாம் இருக்காரு. அந்த பொண்ணுக்கு உண்டான விஷயங்கள் அப்படி இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற தண்டனை, இவ்வளவு பிரச்சனைக்கு சர்ச்சைக்கு ஆளாகக்கூடிய இதுதான் அந்த இறைவனுடைய தண்டனை. நாம புதுசா தண்டிக்க வேண்டியது. ஒரு சர்ச்சைக்குள்ளாகுச்சுல்ல, உன்னுடைய கர்த்தர் எங்க போனார்? அதாவது இறைவனுக்குள் எந்த பாகுபாடும் இல்லை. கடல் போல் அங்க அத்தனை கெட்டது சேர்ந்தாலும் அந்த கடல் சுத்திகரிக்கும், கெட்டது அண்ட விடாது. அது மாதிரி இறைவன் பெயரை சொல்லி நீ எந்த இறைவனை குறை சொன்னாலும் அங்கு நீ காயப்படுவது உறுதி.